உற்சாகமான வணக்கம் நண்பர்களே. ஆக்சிடோசின் லவ் ஹார்மோன், காதல் ஹார்மோன் சொல்றோம். இந்த ஆக்சிடோசின் ஒவ்வொரு மனிதருக்கும் கட்டாயம் தேவை. நம்ம உடம்புல நிறைய ஹார்மோன்ஸ் இருக்குது. அதுல ஹாப்பி ஹார்மோன்ஸ் என்கின்ற ஹார்மோன்ஸ் ஆக்சிடோசின், என்டார்பின், டோபமைன், இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் எல்லாம் கண்டிப்பா நமக்கு தேவைப்படுகிறது. அதுல ரொம்ப முக்கியமானது ஆக்சிடோசின். உறவுகள் சிறப்பாக இருக்க, கணவன் மனைவிக்கு இடையில் ரிலேஷன்ஷிப் சிறப்பாக இருக்க, உணர்வு பூர்வமாக பலரோடு நெருக்கமாக இருக்க இந்த ஆக்சிடோசின் தேவை. ஆக்சிடோசின்ங்கிறத லவ் ஹார்மோன் சொல்றோம். நம்முடைய உறவுகள், அதாவது அது கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, நீங்க அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சி, குழந்தைங்க எல்லாருடைய உறவுகள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் இந்த லவ் ஹார்மோன் தேவைப்படுகிறது. இது நம்ம உடல்ல சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். தொடுதலின் மூலமாக இது சுரக்கும், கட்டிப்பிடித்தலின் மூலமாக இது சுரக்கும், முத்தமிடுதலின் மூலமாக இது சுரக்கும், காதலிப்பதின் மூலமாக சுரக்கும், அன்பு காட்டுவதின் மூலமாக சுரக்கும், ஒருவருக்கொருவர் நம்பிக்கை இருக்கும் போது இது சுரக்கும், உணர்வு பூர்வமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் போது இது சுரக்கும். இது ஆண்கள் பெண்கள் பாகுபாடு இல்லாம ரெண்டு பேருக்குமே இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. குறிப்பாக திருமண வாழ்க்கை சிறப்பாக இருந்தால், மென்டல் பீஸ், மன அமைதி இருந்தால் இந்த ஹார்மோன் ரொம்ப ரொம்ப நல்ல முறையில் சுரக்கும். இது நல்ல முறையில் சுரக்கும் போது இந்த திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், மென்டல் பீஸ் நல்லா இருக்கும். இது ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட் பண்ணக்கூடியது, சரிங்களா? சோ அப்ப ஆக்சிடோசின் குறையும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒருத்தர் தொட்டா பிடிக்காது, அது ஆணோ பெண்ணோ, ஈவன் பெண்ணுக்கு பெண்ணை தொட்டா பிடிக்காது, ஆணுக்கு ஆணை தொட்டா கூட பிடிக்காது. அதற்கு காரணம் அவங்களுக்கு ஆக்சிடோசின் குறைவாக சுரப்பது. குறிப்பாக திருமணமானவர்கள்ல கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில அந்த நெருக்கம் ரொம்ப குறையும். இக்காரணம் இந்த ஆக்சிடோசின் குறையறதுனால. எமோஷனல் பாண்டிங் குறையும். எமோஷனல் பாண்டிங் அது உங்க குழந்தையோட இருக்கலாம், அம்மாவோட இருக்கலாம், அண்ணனோட இருக்கலாம், ஃப்ரெண்டோட இருக்கலாம், உங்க கூட வேலை செய்யற உங்களுடைய ஸ்டாஃப், மற்ற கொலீக்ஸ் யாரு கூட வேணாலும் இருக்கலாம். அந்த எமோஷனல் பாண்டிங் குறையறதுக்கு காரணம் ஆக்சிடோசின். சீக்கிரமா இவங்க கோவப்படுவாங்க, எரிச்சல் ஆயிடுவாங்க, மூடு மாறிக்கிட்டே இருக்கும். திடீர்னு அப்படியே ரொம்ப ஹாப்பியா பேசுற மாதிரி இருக்கும், அடுத்த செகண்ட் ரொம்ப ஒரு டிஸ்டர்ப் ஆகி வேற மாதிரி அவங்க கத்துவாங்க, ஆங்ஸைட்டி டெவலப் ஆகும், இதெல்லாமே நடக்கும். அதே போல யாரையுமே அவங்க நம்ப மாட்டாங்க, எப்பவுமே ஒரு சந்தேகத்தோடவே பார்ப்பாங்க, ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங், எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலா அவங்க எல்லாருமே இருப்பாங்க. இந்த ஆக்சிடோசின் குறையறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள். குறிப்பாக தனிமையை ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு யாரும் இல்லைங்க, நான் மட்டும் தான் இருக்கிறேன், எனக்கு நான் தான் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் ஆக்சிடோசின் குறைபாடு. அப்ப என்னன்னா, என்னை யாரும் காதலிக்கவில்லை, என் மேல யாரும் அன்பு காண்பிக்கவில்லை, எனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். ஆங்ஸைட்டி ரொம்ப அதிகமா இருக்கும், ஓவர் திங்கிங் அதிகமா இருக்கும். ஸோ அதனால என்னன்னா, கணவன் மனைவியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெரிய பிரச்சனையா மாறும். அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஆக்சிடோசின் டெபிஷியன்சி.
அப்போ இது ஏன் லோ ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அளவுக்கு மீறிய ஸ்ட்ரெஸ், அதனால இது லோ ஆகலாம். பிசிக்கல் டச், இப்ப கணவன் மனைவிக்கு இடையில சரியான உறவு இல்லைன்னு வச்சுங்க, அது செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் மட்டும் அல்ல, ஈவன் ஒரு சாதாரண தொடுதலும் இல்லை அப்படின்னும் போது அது பெரிய அளவுல இந்த ஆக்சிடோசின் லெவல் குறைஞ்சிரும். எமோஷனல் டிஸ்டன்ஸ், கணவனுக்கு மனைவிக்கு இடையில உணர்வு பூர்வமான பந்தம் இல்லாமல் இருப்பது, போன்ல எப்ப பாரு அடிக்ஷன் ஆகிறது. ஏன்னா இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா போன் அடிக்ஷன். என்ன நேரமும் போன் எடுக்கிறது, இன்ஸ்டாகிராம் பாக்குறது, ரீல்ஸ் பாக்குறது, பேஸ்புக் பாக்குறது, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடிக்ஷன். அப்போ இதனால என்னன்னா ஆக்சிடோசினுடைய அளவு குறைகிறது. அதே போல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் பெருசாகிறதுக்கு காரணமாகவும் இது அமைகிறது. அப்ப இது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, குறைந்தபட்சம் 20 வினாடிகளாவது நீங்க ஹக் பண்ணணும். கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் ஹக் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்க குழந்தைகளை, உங்க நண்பர்களை அந்த மாதிரி ஹக் பண்ணணும். கட்டி பிடித்தலின் மூலமாக இந்த ஆக்சிடோசின் அழகா ரிலீஸ் ஆகும். ஐ கான்டாக்ட், கண்ணோடு கண் பார்த்து பேசுதல். ஒரு 30 செகண்ட் ஒருத்தர் கண்ணோட கண் பார்த்து பேசுனீங்கன்னா கூட இந்த ஆக்சிடோசின் அளவு அதிகரிக்கும். கையை பிடிக்கிறது, தோலை தொடுறது, மசாஜ் பண்றது, கடல், சும்மா அந்த குழந்தைங்க எல்லாம் கொஞ்சம் விளையாடி கட்டி பிடிச்சி இந்த மாதிரி கடலிங், இது எல்லாமே உங்களுக்கு ஆக்சிடோசின் அதிகரிக்கக்கூடியது. I love யூன்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிக்கிறது, சின்ன சின்ன விஷயங்களை பாராட்டுறது. இப்ப நீங்க உங்க மனைவி கிட்ட சமையல் நல்லா இருக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கும் ஆக்சிடோசின் சுரக்கும், அவங்களுக்கும் ஆக்சிடோசின் சுரக்கும். நன்றி உணர்வோடு இருப்பது, சிரிப்பு யோகா செய்வது. அதனாலதான் சிரிப்பு யோகால இந்த முக்கியத்துவம் கொடுத்து நம்ம சொல்றோம். சிரிப்பு யோகா செய்யறவங்களுக்கு இந்த ஆக்சிடோசின் அளவு ரொம்ப ரொம்ப அற்புதமாக சுரக்கும், கூட எல்லாருக்குமே சேர்ந்து சுரக்கும். அடுத்தது ஒரு 15 நிமிஷம் உங்களுக்கு என்ன ஒரு மீ டைம், உங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கி எல்லாத்தையும் உடனே மொபைல் கிபைல் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் விட்டு அப்படியே அமைதியா இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு ஆக்சிடோசின் லெவல் அதிகரிக்க உதவும். மைண்ட்ஃபுல் கிஸ்ஸிங், ஒரு அற்புதமான ஒரு முத்தம் ஆக்சிடோசினை பெரிய அளவில் அதிகரித்து விடும். அதே போல கணவனும் மனைவியும் சேருகின்ற அந்த உறவு இருக்கு இல்லையா, செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப், அதுவும் ஆக்சிடோசின் அதிகரிக்கும். செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பை தாண்டி ஒரு அன்பு ரெண்டு பேருக்குள்ள காண்பிக்கும் போதும் அது ஆக்சிடோசினை அதிகரிக்கும். அப்போ ஆக்சிடோசின் லோ ஆகிறதுனால சண்டைகள் அதிகமாகும், பிரிவுகள் அதிகமாகும், தொடுதல் குறையும், காதல் குறையும். அப்போ இதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா நீங்க இந்த விஷயங்களை புரிந்து கொண்டு உங்க பார்ட்னர் கிட்டையும் மற்ற நண்பர்கள் கிட்டையும் அன்பு காண்பியுங்கள். உங்களுக்கு இதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா 1-on-1 coaching நம்ம கொடுக்கிறோம். இந்த ஆக்சிடோசின் மட்டுமல்ல, உங்களுக்கு அல்லது உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் இடையில, உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு 1-to-1 coaching. So இந்த 1-to-1 கோச்சிங்ல நீங்க எங்களோடு பேசுகின்ற ஒவ்வொரு விஷயமும் ரகசியமாக இருக்கும், ரகசியம் காக்கப்படும். உங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கை நீங்க எடுத்துக்கலாம், தேவையான கோச்சிங்கை நீங்க எடுத்துக்கலாம். தொடர்பு கொள்ளுங்கள். அனைவரும் அன்போடு இருந்து ஆக்சிடோசினை அதிகரிப்போம். வாழ்த்துக்கள், நன்றி.